ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சூப்பர் நேப்பியருக்கு வந்து தண்ணீர் பாசனம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த ஏரியாவில் ஒரு 2 ஏக்கரில் சூப்பர் நேப்பியர், குட்டை நேப்பியர், அதுபோக கோஎஃப்எஸ் 29 எல்லாம் போட்டிருக்கோம். இந்த ஏரியாவில் உள்ள பாசனம் ஃபுல்லாமே பார்த்துக்கிட்டிங்கன்னா முழுக்க முழுக்க இந்த பிளாக் ஹோஸை யூஸ் பண்ணி தான் தண்ணீர் பாசனம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா கிணறுலேருந்து இந்த லேண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பைப் லைன் போடலை. அதனால் இது கொஞ்சம் மேடான இடம்னாக்கில் நம்ம ஹோஸ் போட்டு தான் தண்ணீர் பாசனம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு பாசனத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம முழுக்க முழுக்க மண்வெட்டியும் யூஸ் பண்ணல. ஏன்னா இந்த ஃபீல்டு தான் இப்போ பாய வேண்டியது இருந்துச்சு. அந்த ஃபீல்டோட கடைசியிலேருந்து நம்ம பைப் போட்டோம். அந்த பைப்பை போட்டு ஒவ்வொரு பாராக பாய பாய வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம வந்து இன்றைக்கி அந்த பைப்பை கழட்டி கழட்டி விட்டோம். ஒவ்வொரு பைப்பையாக நம்ம கழட்ட கழட்ட வந்து பார்த்திங்கன்னா கார்னர் வந்து கம்ப்ளீட்டாக எல்லாமே பாசனம் எல்லாமே பாஞ்சிருச்சு. பொதுவாக கருப்போஸில் வந்து இதில் ஒரு பெனிஃபிட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வாய்க்காலில் வர்ற தண்ணியை விரயமாகாமல் டைரெக்டாக வயலுக்கு பாய்ச்சும்போது நமக்கு தண்ணீர் வந்து விரயமாகாமல் யூஸ் ஆகுது.